வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், அதிமுக பாஜக கூட்டணி தனித்தனியாக தான் இருக்காங்களா ஒன்றா இருக்காங்களான்னு பார்த்தா நேற்றைக்கு ஒரு போராட்டம் பிஜேபி தனியாக பண்ணுச்சு, இன்னைக்கு ஒன்றா சேர்ந்துட்டாங்கிற மாதிரி இருக்கு.
வணக்கம். வணக்கம் வளவன்.
இப்போ இது எந்த நிலைமையில தான் சார் இருக்கு? எடப்பாடி ஆவேசமா இருக்காரா?
இல்லை, அங்கே என்னன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எடப்பாடியாரை எல்லாரும் ஒரு வீரனாக நினச்சாங்க. நான் தான் காலில் விழுந்து தவழ்ந்தா கூட அது ஒரு காலத்தின் கட்டாய ஒரு சூழல் காரணமாக தவழ்ந்து பதவியை பெற வேண்டும் என்பதற்காக ஜ சசிகலா அவர்களை எதிர்த்து நிற்க முடியாதுன்றனால காலில் விழுந்து பதவியை வாங்கி சிறையில் தள்ளக்கூடிய ஒரு சூழல் தள்ளிட்டு அது ஒரு ராஜதந்திரன்ற மாதிரி பேசினாங்க.
அது ஒரு ராஜதந்திரம்.
அங்கே கொங்கு பெல்ட்டில் பூராமல் இப்படி ஒரு வீரனை பார்த்ததில்லை, இப்படி ஒரு தலைவனை நாங்கள் பார்த்ததில்லை. அதிகாரத்தை கைப்பற்றுவதில் பல ஆங்கிள் இருக்கலாம். எதுக்கு சண்டை? ஆன்மீக முறைப்படியும் சாத்வீக முறைப்படியும் ஜெயினர்கள் பின்பற்றுறது கொசுவை கூட கொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த காலத்து மன்னர்கள் வந்து போர் புரிந்து ஒருத்தனை கொன்று, ஒரு அரசனை கொன்னோ சிறை பிடித்தோ தான் அந்த நாட்டை கேப்சர் பண்ணுவாங்க. ஆனால் எங்களுடைய வீரன் வந்து எந்த ஒரு உப்பு புளி மிளகாயை கூட டேமேஜ் ஆகாமல், ஒரு ஈ காக்கா எறும்பு கூட டேமேஜ் ஆகாமல் ஒரு நாட்டையை கைப்பற்றி தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார்ன்ற ஒரு பெருமை இன்றைக்கி கொங்கு மண்டலத்தில் உள்ளவர்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் தான் நம்ம எடப்பாடியார். இந்த எடப்பாடியார் திடீர்னு என்ன பண்ணாருன்னா, அமித்ஷா அவங்க ஓனர் தெரியும்ல, அமித்ஷாவுக்கே சவால் விட்டார் முந்தா நாள். எப்படின்னா, தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கும் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி அவர் வந்து என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி, எங்கள் தலை பாஜக அமைச்சரவையில் பங்கேற்கும்.
பாஜக அமைச்சர்கள் சொல்றாங்க, எடப்பாடின்னு பேரை சொல்லல,
ஆமாம், அது முதலமைச்சராக கூட இவர் வருவாருன்னு சொல்லலை, அதிமுக ஒருத்தர் வர வருவார் அப்படின்றாங்க.
அதிமுகல ஒருத்தர் வருவாரு
ஸோ அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் வந்து என்னென்னா, ரொம்ப வீர தீரமாக ஒரு விஷயம் சொல்கிறார். என்னென்னா, அப்போ வந்து பா பாஜகவுக்கு இருபத்தஞ்சி சீட்டுக்கு மேலே தரமாட்டோன்றது தானே.
ம்
எப்படியும் வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு சீட்டில் இருந்தால் தான் தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்க முடியும். ஒரு ஐம்பது சீட்டு போச்சுன்னா கூட பண்ண முடியும். ஆனால் தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தான் வந்து கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுன்றத போல்டாக அடித்து நொறுக்குன உடனே எல்லாமே ஷாக் ஆகிட்டு. அதுதான் எடப்பாடியார் வருவார், நான் அஞ்சு நாளாக வீட்டில் ஒளிஞ்சிருந்தாருன்னு சொன்னீங்க, காணான்னீங்க, ஆளை காணா, அடியில் படுத்திருக்காரு, கட்டில் கடியிலேருந்து அவர் எந்திரிச்சு வரலன்றீங்க. ஆனால் என் தலைவன் வந்தான், வந்ததுக்கப்புறம் ஒழிச்சு கட்டாமல் விட மாட்டேன்றதை மறைமுகமாக எப்படி வந்து அமித்ஷா வந்து எடப்பாடியார் பேரை சொல்லாமையே அதிமுகவில் முதலமைச்சர் இருப்பார், ஆனால் யாருன்னு நாங்கள் அப்புறம் சொல்லுவோன்ற மாதிரி சொன்ன உடனே, நாங்கள் தான்டா தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்க போகிறோம், நீங்கள் யாரா சொல்கிறதுக்குன்ற ரேஞ்சுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரனே ஒரே ஒரு நாளில் அடித்து நொறுக்குனார்.
அதாவது அவர் இவர் பேரை சொல்லலைன்னா இவர் அவர் பேரை சொல்லாம மிரட்டல்
ஸோ மிரட்டல் அப்படின்ற மாதிரி அமித்ஷாக்கே மிரட்டல் விடுறாரு. புரியுதா உங்களுக்கு? ஜிக்கு விட்ட மிரட்டல் தான் இது. அமித்ஷாக்கு விட்ட மிரட்டல்ன்றது ஜிக்கு விட்ட மிரட்டல் தான், பார்த்துருவோமா அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே நமக்கு வரக்கூடிய தகவல் என்னென்னா, நைட்டு கால் வந்திருக்கு.
ம்
எடப்பாடியா என்னாச்சு அப்படின்னு, ஐயா அப்படின்னு இருக்காப்புல. இதை ஆன் பண்ணு வீடியோ காலை.
ம்
அஞ்சு நிமிஷம் டைமு, அதுக்குள்ளே நீ காலில் விழுந்து கதறணும், இல்லை என்ன பண்ணுறோம் பார்க்குறியா காலையில், இல்லை மிட் நைட்டில் ரெண்டு மணிக்கு யார் வராங்கன்னு பார்க்குறியான்னு பயந்துட்டாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரில. பார்த்தா வீடியோ கால் ஆன் பண்ணி ஸ்டாண்டெல்லாம் ரெடி பண்ணி ஆன் பண்ணி காலில் விழுந்திருக்காப்புல.
நெடுஞ்சாங்கிடையா ஆன்லைன்ல.
நெடுஞ்சாங்கடே ஆன்லைன்லேயே ஃபோன்லேயே காலில் விழுந்து ஐயா தெரியாமல் சொல்லிட்டேன், நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நான் சொன்னதே அதிமுக தனிப்பெரும்பான்மை பெறுன்றதே உங்களோட சேர்த்து தானே, நீங்கள் இல்லாமல் இப்படி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு அடுத்த நாள் அலறி அடிச்சுக்கிட்டு, அப்போ நாங்கள் படுற கூட்டத்துக்கு வரமாட்டோம், நாங்கள் எங்களோட போராட்டத்தில் பங்கேற்க மாட்டோம், நாங்களாக கூட்டணின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு போவோம், எலெக்ஷன் கிட்டே வரும்போது ஆட்டையை போட்டு ஓடிடலான்னு பார்க்குற அப்படி தானே அப்படின்ற மாதிரி அங்கேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஐயா அப்படிலாம் இல்லை, நீங்கள் எஜமா, நீங்கள் தான் முதலாளி, பெரிய முதலாளி இருக்கார், அவர் பிஸியாக இருக்காரு, நீங்கள் தான் சின்ன முதலாளி, நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்க்குறீங்க, ரைட்டா?
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, நான் உங்களை போய் சொல்லுவேன்னா அது அதிமுக மிரட்டுறதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். நீ என்ன காரணம், வடிவேல் சொல்லுவாங்கல்ல, நீ என்ன காரணம் சொன்னாலும் என் மனம் ஏற்க மறுக்கிறது, ஆனால் நீ ஏதோ உள்நோக்கத்தோடு தான் பேசுகிறாய், உன்னை இன்று இரவு என்ன செய்கிறோம் பாருன்னு டமால்னு காலைல விழுந்துட்டாங்க.
மறுக்கிறது.
விழுந்துட்டு அடுத்த நாள் டக்கு டக்கு நைட்டோட நைட்டாக ஃபோனு, பாஜக எங்கெங்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்கன்னா மதுரையில் எச் ராஜா தலைமை, ஐயையோ அந்த கிரகமா, சரி பரவாயில்ல நீங்களும் போய் அந்த கொடியை போய் இடிக்கணும், பாஜக கொடியோடு உங்கள் கொடியை இடிக்கணும், அது கொஞ்சி கொலாவணும். படம்லாம் பார்த்துருக்கீங்களா, கிளிகளை காட்டுவாங்க காதல் படத்தில், மவுத் கிஸ் கொடுக்கும்போது சென்சாரில் கட் பண்ணிடுவாங்க, லவ் பேர்ட்ஸை கொஞ்சிற மாதிரி காட்டுவாங்க.
லவ் பேர்ட்ஸ் மாதிரி.
அந்த மாதிரி நீங்கள் போய் இந்த ரெண்டு கொடியும் அப்படி கொஞ்சணும் மதுரை போராட்டத்தில், உடனடியாக போயிருங்க. என்ன தலைவா நேற்று ஒரு மாதிரி மானங்கடை பேசுனீங்களே தலைவான், நான் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறுவேன், போய் நீங்கள் இது பண்ணுங்க இந்த வாரம் அப்படின்ட்டு அடித்து பிடிச்சி எல்லாம் காலைல ரெடியாக இருக்கேன்.
அது போன வாரம், இது இந்த வாரம்.
ஆர்பி உதயகுமார் நைட் ஒரு நைட்டாக செல்லூர் ராஜுக்கு போன போட அங்கே போன போட மொத்தமாக அந்த டீம் அப்படி போயிருங்க.
இந்த முருகன் மாநாட்டுக்கு வந்த டீம் மொத்தமும் ச- ராஜன் செல்லப்பா.
என்ன இந்த மேட்ச்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இருக்கும்போது கிட்டிஸ் டீமில் போய் முதல் ரவுண்டில் ஜெயிச்சிருவாங்க.
ம்.
ஆளை மாற்ற, அதாவது அவங்க பிளேயரே இருக்க மாட்டான், ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி ஹாக்கி டீமில் கொண்டு போய் விடுவாங்க. அவன் போனால் திடீர்னு ஜெயிச்சிருவாங்க. ஜெயித்த உடனே என்ன இதே டீம் மாறக்கூடாது, அப்படியே அடுத்த செகண்ட் ரவுண்டுக்கு நீங்கள் அப்படியே போயிருங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா நேராக ஃபோனை போட்டு சொல்லியிருக்க, ஆர்பி அந்த யார் யார் எந்தெந்த கூப்பிட்டு கூட்ட போனோமோ எல்லோரும் போயிருங்க, அப்படியே போயிருங்க அப்படின்ற மாதிரி. நான் அண்ணா நான் பார்த்துக்கிறேண்ணா, அண்ணா நான் பார்த்தேன், ஏன்னா அவர் அண்ணன் தான் சொல்லுவார், இவர் அண்ணான்னு வர அவர் அண்ணன், நான் பார்த்துக்கிறேண்ணே. அப்போ இது நம்ம செ செல்லூர் கூட்டுறோம்ண்ணே, இப்போ தூங்கியிருப்பாருண்ணே, எழுப்பி விட்ருவாங்கண்ணே, டிரைவர்கிட்ட சொல்லிட்டோம்னா காலைல எழுப்பி விட்ருவாங்கண்ணே, காலைல வர சொல்லி பாஜக போராட்டத்தில் கொடியோட கொடி மோதணுமானே, மவுத் கிஸ் கொடுக்குற மாதிரி அந்த கிளிகள்லாம் கொஞ்சிற மாதிரி, ஆமாம் ரைட்டுன்னு போயிட்டாங்க காலையில்.
என்ன ஹெச் ராஜா அதுலயும் அப்படி தனித்து தெரியறாப்புல அவர் பிஜேபி சார்பில் அவர்.
இல்லை எச் ராஜா தானே இப்போ பிஜேபி தானே தலைவர், தலைமை ஏற்க போகிறது பிஜேபி தானே. கூட்டணி ஆட்சியில் எச் ராஜா மினிஸ்டர், என்ன மினிஸ்டர், காவல்துறை அமைச்சர், பிளான் பண்ணியிருக்காங்க அதுதான்.
ம். அப்ப அறநிலையத்துறையை கலைச்சிடுறதுனால அந்த துறை வேண்டாம் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க.
ஆமாம், அறநிலையத்துறை அவர் கிடையாது. அறநிலையத்துறை வந்து இவருக்கு யாருக்குன்னா நம்ம இந்த அம்மா கேட்டுக்கிட்டு இருக்கு போல, யார் தமிழிசை கேட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா கோயில் கோயிலாக போயிட்டுருக்குல்ல, ஓசி ஜீப்பில் போயிடலாம். இப்போ இந்த கருமாரி அம்மன் கோயிலுக்கெல்லாம் கூழ் ஊற்றுவோம், இங்கெல்லாம் போகும். ஓசி ஜீப்பில் போய் கோயில் கோயிலாக போகலாம்ல. அதனால் அறநிலையத்துறை
கவர்னரா இருந்த வரைக்கும் அது கவர்னர் இது பார்த்துக்கிட்டாங்க அவங்க இதுல.
இப்போ பார்த்தாங்க. இப்போ வந்து என்னென்னா அறநிலையத்துறை எனக்குன்னு இப்போ எழுதி கொடுத்துருக்கு.
ம்.
வேறு எது கொடுக்குறீங்களோ இல்லை, அறநிலையத்துறைங்கள நான் வந்து கடைசியாக வாழ்நாளில் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்து என்னுடைய முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் மீன்ஸ் அரசியல் வாழ்க்கையை முடிச்சு, நீங்கள் பாட்டுக்கு எதாவது முடிச்சுக்கிறேன்.
எலெக்ஷனுக்கு முன்னாடியே ம். அது புண்ணியத்தை தேடிக்கிறேன். ம். அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு புண்ணியத்துக்கு புண்ணியமும் ஆச்சு.
நீங்கள் ஓ எல்லா கோயிலுக்கு போகிறோமா நான் கேட்குறேன். ஹெச் ராஜா இல்லை இல்லை ஹெச் ராஜான்னு சொல்லிட்டாருன்னா உண்டியலை திறந்து விட்டால் மட்டும் போதும், எனக்கு வந்து யார் வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆனால் வந்து உண்டியலை கலைக்கணும், ஹெச்ஆர்என்சியை கலைச்சிட்டு ஐயர்களுக்கு வந்து முழு பொறுப்பை கொடுத்துடணும். நகையை பூரா ஐயர்கள் கொண்டு போய் வீட்டில் வச்சுருவாங்க, பாதுகாப்பாக இருக்கும். உண்டியலில் போடக்கூடாத காசு தட்டில் போடுற மாதிரி, உண்டியலில் போட்டால் கூட அதில் ஒரு பைப் லைன் மாதிரி கொடுத்து தட்டில் விழுகிற மாதிரி, அந்த மாதிரி செம்ம தட்டில் போடுங்க போடுங்க கொடுங்கன்றது இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைலில் வந்து ஒரு இப்போ டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஏதோ நானோ டெக்னாலஜியில் உண்டியலில் போடுறது அது வளைஞ்சு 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 போய் கருவறையில் இருக்க ஐயர் வாயில் விழுகிற மாதிரி, வாயிலன்னா இதில் விழுகிற மாதிரி, தட்டில் விழுகிற மாதிரி, அந்த தட்டு அப்படியே தான் இருக்கும் ஸ்டாட்டிக்காக.
ம். அது வந்து நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களே, இந்த உண்டியல்ல போடாதீங்க, காணிக்கையை தட்டுல போடுங்க, எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுங்க அப்படின்னு. ம். தட்டுல தட்சணை.
அதுலேருந்து ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே நேராக அக்ரஹாரத்துக்கு போயிடும் அந்த பணம் ஃபுல்லாக.
ம்.
உள்ள ஒரு ப்ளோயர் வச்சு அழுத்தி விட்டாங்கன்னா அது அப்படியே சர்ரு நாங்கள் போய் என்ன வேண்டிய வேலை இல்லை, எது வேலை இல்லை, அவர்கள் நல்லா இருப்பாங்கன்ற.
அங்க அங்கேயே கூட ரிசீவ் பண்ற இடத்துல மிஷினை வச்சு போய் நேரா மிஷினுக்குள்ள இறங்கி எண்ணி உள்ள போன.
எதுக்கு மிஷின் அவன் செலவு பண்ண போகிறவன் என்னென்ன என்ன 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 அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டியதான்.
ரைட்டு.
ஸோ இப்படி திட்டம் தான் ராஜா டிசைன் பண்ண சொல்லியிருக்காரு.
ம்.
நிறைய பசங்களை ஐஐடி பசங்க அவங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி பண்ணுங்கள். உண்டிய காசு போட்டால் நேராக போய் ஐயர் தட்டிலேயே வீட்டில் போய் விழுகணும், இல்லைன்னா அக்கௌண்ட்டில் விழுகணும்.
ம். டைரக்டா போய்.
இந்த அமௌண்ட்டு போட்டால் தனித்தனியாக இப்போ வந்து எப்படின்னா, இப்போ நம்மளே ஐடியா கொடுக்கலாம். ஒரு உண்டியலில் போடுறாங்க காசை பணத்தை போடும்போது அது நாலு ஐயர் அஞ்சு ஐயர் இருக்காங்கன்னா அஞ்சு பேருக்கு ஐடிஎஃப்சி பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்டு, ஹெச்டிஎஃப்சியில் நாலாக பிரிச்சிட வேண்டியது. போடுற காசு கொஞ்சம் கொஞ்சமாக போய் இங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு போய் ஏடிஎம் மாதிரி போய் விழுந்துடும்.
ம்.
நாலு பேருக்கு ஷேர், அஞ்சு ஆறு பேருக்கு ஷேர் அக்கௌண்ட்டுக்கே போயிடும்.
டைரக்டா அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி.
அவங்க வந்து பேங்க்காரன் எண்ணி எடுத்துகிட்டு போயிடுவான்.
ம். அது பேங்க்கார பார்த்து அவனுக்கு அந்த வேலையாச்சும்.
அந்த வண்டி வரும் பாருங்க, பிரிங் ஆரியா அந்த மாதிரி வண்டிகளில் வந்து ஹெச்டிஎஃப்சிக்காரன் அவன் வந்து இந்த ஐயர் கணக்கில் இருக்க எடுத்துகிட்டு போய் அக்கௌண்ட்டில் போட்டுறான்.
ஆ, அங்கே கேஸ்
வாரத்துக்கு வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் எச் ராஜா அவர்.
கொஞ்சம் முன்னாடி இந்த போஸ்ட்மேன்கள் தெரு தெருவா போய் லெட்டர் கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ அதுதான்
அதே மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் போய் ஐயர்கள் காசை அக்கௌண்ட்டில் பண்ணி அவர்களோட வளமாக வாழ்கிறதுக்கு அது இது இருந்தால் போதுன்றாப்புல எச் ராஜா.
அந்தந்த அக்கௌண்ட்டை பேங்க்கு.
எனக்கு எனக்கு போலீஸ் மினிஸ்ட்ரி கொடுங்க, ஏன்னா போலீஸ் தான் என்னை அப்பப்போ வந்து நெருக்குது பிடிக்குது, நான் நான் வரமாட்டேன்னு சொல்லி அவன் அந்த வண்டியை பூரா மனுஷன் பிடிக்கிற வண்டியாக மாற்றி எல்லாம் இந்த மாதிரி அவருக்கு போலீஸ் மந்திரி தான் கேட்டிருக்காராம்.
இந்த திட்டத்தை யார் செயல்படுத்தினாலும் ஓகே, நான் செய்யணும்னு இல்லை. இந்த வேணாம், இது நாய் பிடிக்கிற வண்டி, நான் வரமாட்டேன். அது
அப்போ சிஎம்க்கு என்ன கொடுக்குறது அண்ணாமலைக்கு அப்படிங்கும்போது, இல்லை அண்ணாமலைக்கு ஏதாவது விவசாயம் கால்நடை வளர்ப்பு அவர் அதில் தானே இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு, அதை கொடுத்து சிஎம் ஆவீங்க இப்படின்ற மாதிரி அவங்களே பிரிச்சிருக்காங்க.
சிஎம்னா காவல் மந்திரி தான் இருக்கணுமா? எதெல்லாம் இருக்கக்கூடாது?
இருக்கணுமா, அது ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி. நாராயணன் திருப்பதிக்கு வந்து தொழில்துறை கேட்டுக்கிட்டு இருக்காப்லையா, அதனால் அது கொடுக்க முடியாது. உள்துறை இது இது வேணால் தரேன்ருக்காங்க. இப்படி ஏதோ
நகர்ப்புற மேம்பாடு அந்த மாதிரி ஏதாவது,
அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ இந்த மாதிரி இவங்களா போட்டு வச்சுருக்காங்க. போட்டு வச்சுக்கிட்டு தான் வந்து எடப்பாடியை காலி பண்ண, எடப்பாடி என்ன விட்டுருவாரா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்கு.
டாஸ்மாக் மேம்பாடு நயினாருக்கு போகுமா?
நயினாருக்கு வந்து டாஸ்மாக் தான் அந்த இது இருக்குல்ல, ஆயத்தீர்வை அது இது அது போயிடும். ஏன்னா அவர் இப்போ அஞ்சு பாருன்றது ஐம்பது பாராக மாற்றுவார்.
மதுவிலக்கு மற்றும் ஆயத்திரு
மாற்றி அவருக்கு வேண்டியதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் இது பண்ணுவார். துணை முதலமைச்சர் அவர், ரெண்டு துணை முதலமைச்சர், ஒன்று எடப்பாடி, இன்னொன்று நயினார் நாகேந்திரன்.
எடப்பாடிய துணை தான்.
ஆமாம், அப்புறம் பிஜேபி ஆட்சிக்கு வந்து எடப்பாடி ஆக்குவாங்க.
அதாவது இப்ப இந்த அதிமுகல ஒரு ஒரு முதலமைச்சர்னா இவர் அதிமுகல சேர்த்து முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா அண்ணாமலை? அப்ப
ஆமாம், அதாவது இல்லை அப்படி இல்லை. ஆமாம், அவர் அண்ணா அண்ணாமலையே எம்ஜிஆர் ரசிகர் தான்றாங்க.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அண்ணாமலை எம்ஜிஆர் ரசிகர் தான், அவங்க அப்பா அதிமுக தான், அப்போ அதிமுக தான் நான் சிஎம் அப்படின்ட்டுருவாங்க.
ம். தமிழிசை சொன்னாங்கல்ல, அண்ணாமலையினுடைய அப்பா திரு மாண்புமிகு குப்புசாமி, குப்புசாமி அவர்கள் பெற்ற மகன் அண்ணாமலை அவர்களேன்னு எது சொன்னாங்க?
ம், அதான் அது ஒரு மென்டலுங்க. அது என்ன ஒரு மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சொல்ல முடியாது, நம்ம நம்ம வந்து சகோதரி அப்படி சொல்ல முடியாது. அதனால் ஊர் அப்படி சொல்லும்போது நம்ம அதை கோடிட்டு காட்டி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்படிலாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிளான் பண்ணி தான் அந்த போராட்டம். ராஜா வந்து தீவிரமாக போராட்டத்தில் இறங்குற காரணம் அமைச்சரவையில் இடம் கிடைக்கணுன்றது தான்.
அதாவது இவங்க எடுத்துக்கிட்டது போக மிச்சமீதி இல்லாக்கா இருந்தா அதிமுக இருக்காது.
கெஞ்சி கேட்டு லெட்டர் எழுதியிருக்காரான், நான் இனிமேல் காசை தொட மாட்டேன், எலெக்ஷனுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட அந்த காசை அஞ்சு பைசா தொட மாட்டேன், ஏன்னா வீடு கட்ட வேண்டியது நான் கட்டி முடிச்சிட்டேன், இனி எனக்கு எந்த தேவையில்லை, இனி பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, ஒரு முறை தப்பு செஞ்சுட்டேன் மன்னிச்சிடுங்க, அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஜிஎல்லாம் எவ்வளோ இது பண்ணுறாரு, எத்தனை பேருக்கு லோன் கொடுக்குறீங்க, இது பண்ணுறீங்க, வைக்கிறீங்க, அண்ணாமலைக்கெல்லாம் எவ்வளோ வாடகை கொடுத்துறீங்க, எனக்கு கொடுத்துறீங்களா? ஏதாவது எதுவுமே கொடுத்ததில்லை. என்ன என்ன பண்ணிட்டேன், என்ன தப்பு பண்ணிட்டேன், ரெண்டரை கோடி அடிச்சிட்டேன், அவ்வளோதானே, இனிமேல் நான் தொட மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. சரி பார்க்கலான்ட்டு அவன் அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு, சரி நம்மால் ரொம்ப நாளாக இருக்கார், கண்ணா ஆப்ரேஷன் பண்ணி கூட வந்தாப்புல போராட்டத்துக்கு, அதனால் என்ன பண்ணலான்னு சரி எம்எல்ஏ ஆக்கி ஏதாவது மினிஸ்ட்ரியில் இடம் கொடுங்க, சேர்த்துட்டாங்க உள்ள திருப்பி தமிழிசை கொடுக்குறதுக்கு தண்டத்துக்கு வெஜ்ராஜா கொடுக்கலான்ற மாதிரி ஒரு இதை பண்ணிட்டாங்க. ஸோ அந்த நோக்கி தான் அவர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் போயிட்டுருக்கு.
உங்க நேரத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.